அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரோஜாவை பிடிக்குமா, இல்லை வேணுவை பிடிக்குமா, இல்லை பவித்ரா குட்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை சரிதா ஜோதியோட மற்ற நாலு பசங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவித்ரா கஷ்டப்பட்டு வீட்டிலேருந்து ரோஜா மூலிமா தப்பிச்சு போய் கோயிலில் வேண்டுதல் விரதமெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி சரிதாவோட பெரிய பையன் வந்து போகக்கூடாதுன்னு எப்படி நீங்கள் விட்டீங்க அவளை அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுமே பற்ற வச்சுட்டான். வந்ததும் வராதம்மா. அடுத்துக்கு அடுத்தது போயிட்டு ரோஜாவை போயிட்டு பலார்னு அரைஞ்சி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் முடிஞ்சாலுமே இன்னும் வந்து பவித்ரா குட்டி வீட்டுக்கு வரல, ஏழு மணி சாப்பிட்றதுக்கு ஆயும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தபோது எங்கே போனாலும் இங்கே தான் வந்தாகணும் கொட்டிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. அதே மாதிரி பவித்ரா போயிட்டு அவங்க பாட்டி ரமாவுக்கு விபூதி வச்சு விட்டு வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாங்க. அப்போ இல்லாத்தையும் பொல்லாத்தையும் பேசி அந்த பிஞ்சு மனசில் நஞ்சு விதைக்கிற மாதிரி பல விஷயம் மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்க. அதனால் வந்து ஸ்பூனை கீழே போட்டதும் அது போயிட்டு அவங்க அத்தை மூஞ்சியில் பட்டுறதுனால ரூமில் கட்டி வைக்கிறாங்க. திரும்பவும் அவங்க குழந்தைங்க போயிட்டு பவித்ரா சாப்பிடாதனால அந்த பசங்கள்லாம் சேர்ந்து சாண்ட்விச் ஒன்று செஞ்சு சாப்பிட வைக்க பார்க்குறாங்க. இது தெரிஞ்ச சரிதாவும் ஜோதியும் பவித்ரா குட்டியை விட்டு விட்டு வெளியே துரத்துறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.